திருப்பூர் மாவட்டம் உடுமலை கோட்டமங்கலம் நேஷனல் மாடல் சீனியர் செகண்டரி பள்ளி ஆண்டு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களாக CEO Geetha மற்றும் காமெடி நடிகர் சுவாமிநாதன் பங்கேற்றனர். மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு நடிகர் சுவாமிநாதன் பரிசுகள் வழங்கி பாராட்டினார். விழாவில் பள்ளி இயக்குநர் பானுமதி, முதல்வர் சரளாதேவி, மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.
உங்களுக்கு லைஃப்ல நிறைய விஷயங்கள் பிடிக்கும். சினிமா பார்க்க பிடிக்கும், நடிக்க பிடிக்கும், வரைய பிடிக்கும், டான்ஸ் ஆட பிடிக்கும், என்ன வேணாலும் பிடிக்கும். அந்த பல பிடிச்சதுல ஏதாவது ஒன்று உச்சபட்சமா பிடிக்கும் உங்களுக்கு. அந்த உச்சபட்சமா பிடிச்ச ஒரு விஷயத்த நீங்க செஞ்சு அந்த விஷயம் பல மக்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு விஷயமா இருந்ததுன்னா, அதை நீங்க உங்க தொழிலா மாத்திட்டீங்கன்னா உலகத்திலேயே நீங்க ரொம்ப மகிழ்ச்சியான ஆளா இருப்பீங்க, மகிழ்ச்சியா இருப்பீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் என்ன சொல்றேன், எனக்கு இப்ப ஓவியம் வரைய பிடிக்கும், நடிக்க பிடிக்கும், கொஞ்சம் டான்ஸ் ஆட பிடிக்கும், இது மாதிரி நிறைய பிடிக்கும். ஆனா இருக்கிறதுலேயே என்னன்னா நடிக்க தான் பிடிச்சிருக்கு எனக்கு. நிறைய பேர் ஆஃபீஸுக்கு கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா மண்டே அன்னைக்கு ஆஃபீஸை வச்சு தொலைச்சி உயிரை வாங்கிறாங்க அப்படின்னு புலம்புவாங்க. ஏன் பிடிக்கல அந்த வேலை அவனுக்கு? அவன் நினைச்ச ஜாப் இல்லை, ஏதோ கடனேன்னு வந்து வேலை பார்க்குற மாதிரி ஒரு விதமா இருக்கு. ஸோ பிடிச்ச வேலையை நீங்கள் செஞ்சீங்கன்னா அது பெருவாரியான மக்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு விஷயமா இருந்ததுதான். எனக்கு நடிப்பு பிடிச்சது, அதில் நகைச்சுவை இது பிடிச்சது, அதை நான் தேர்ந்தெடுத்தேன். எவ்ரிடே ஷூட்டிங் போகிறது எனக்கு சந்தோஷமா இருக்குது. அதில் பணம் வருது, புகழ் வருது, மகிழ்ச்சி வருது. அல்டிமேட்டாக எவன் ஒருவன் மகிழ்ச்சியாக இருக்கானோ அவன் ரொம்ப நாள் வாழ்வான், ஆரோக்கியமாக வாழ்வான், நல்லா இருவான். அதனால் இந்த இக்கிகை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இப்போ குழந்தைகளுக்கு இப்போவே ஒரு விதைச்சு விடுங்க. பிடிச்சதை செய்ய சொல்லுங்க. பிடிச்சதை செஞ்சவன் மகிழ்ச்சியாக இருப்பான். பிடிச்சதுன்னா யாரையும் தொந்தரவு பண்ணாமல் பிடிச்சதா இருக்கணும். யார் தலையில நறுக்குன்னு 10 கொட்டு கொட்டினா நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போய் கொட்டக்கூடாது.